ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. கரூர் பண்டிட் ராமசர்மா ஒரு பெரிய ஆயுர்வேத வைத்தியர். அதே சமயம் மகா பெரியவரின் பக்தர். Periyava கரூர் வந்தால் அவர் வீட்டில்தான் தங்குவார். ஒரு முறை Periyava தனக்கு காய்ச்சல் அறிகுறி இருப்பதாகவும் ராமசர்மாவை காஞ்சிபுரம் வருமாறும் சொல்லி அனுப்பினார். ராமசர்மாவும் வந்தார். அவருடைய மருந்து பெட்டியை பார்த்து Periyava முகத்தில் புன்முறுவல். உன்னைத்தான் வர சொன்னேனே தவிர மருந்து பெட்டியோடு வான்னு சொல்லலையே என்றார். ராமசர்மா திகைத்தார். உங்களுக்கு காய்ச்சல்னு சொன்னதுனால மருந்து பெட்டியோட வந்தேன்னார். உடல்னு இருந்தா எப்போதாவது காய்ச்சல் வர்றது சகஜம்தான். காய்ச்சலே உடலை குணப்படுத்த தானே வருது. அது சரி, நோயை குணப்படுத்த மருந்து எதுக்கு? அதுக்கு வேறொரு வித்தியாசமான மருந்து இருக்கு. அதை பிரயோகம் பண்ணத்தான் உன்னை வர சொன்னேன். ராமசர்மாவுக்கு ஒன்றும் புரியல. பேசாம இருந்தார். Periyava தொடர்ந்தார். நீ குளிச்சுட்டு தான் வந்திருப்ப, இரு நான் இன்னொரு தடவை குளிச்சுட்டு வந்துடுறேன். காய்ச்சல் இருக்கிறச்சே குளிக்கிறேங்கிறாரே. ராமசர்மாவோட மனசு பதறித்து. ஆனால் எதுவும் சொல்ல தோணலை. Periyava வர வரைக்கும் காத்துட்டு இருந்தார். குளிச்சுட்டு வந்த Periyava தன்னோட உடல் உஷ்ணத்தை அளந்து பார்க்க சொன்னார். தெர்மாமீட்டர் மூலம் பார்த்ததுல காய்ச்சல் இருக்கிறது உறுதியாச்சு. நல்லது, நாம் ரெண்டு பேரும் இப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஜபிக்க போகிறோம் அப்படின்னார் Periyava. ரெண்டு பேரும் சேர்ந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஜபிச்சா. ஜபம் நிறைவடைஞ்சதும் Periyava தன்னோட உடல் வெப்பத்தை மறுபடியும் சோதிக்குமாறு சொன்னார். என்ன ஆச்சரியம், காய்ச்சல் முற்றிலும் குணமாகி இருந்தது. உடனே Periyava சர்மா கிட்டக்க சொல்றார், விஷ்ணு சஹஸ்ரநாம ஜபம் செல்வத்தை மட்டும் இல்லை, ஆரோக்கியம் உள்ளிட்ட எத்தனையோ பயன்களை தரக்கூடியது அப்படின்னு நான் ஓயாம சொல்லிகிட்டே இருக்கேன். ஜனங்களும் கேட்குறா, அவளுக்கு அது உண்மைதான்னு நான் நிரூபிச்சு காமிக்க வேண்டாமா? அதுக்கு தான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டேன். கடவுள் நாமம் பிறவி பிணியையே தீர்க்கும்னு தமிழ் சொல்றது. பிறவி பிணியையே நீக்கும்னா பிறவியில வர பிணியை நீக்காதா என்ன? நோயாளிகளுக்கு நீ வழக்கம் போல மருந்து கொடு, வியாதி வந்தா மருந்து சாப்பிட வேண்டியது தான். ஆனால் கூடவே விஷ்ணு சஹஸ்ரநாமம்ங்கிற மருந்தையும் சேர்த்து பயன்படுத்தலாமே. உன்னை தேடி வரவா கிட்ட நீ இதையும் உன் ப்ரிஸ்கிரிப்ஷனில் சேர்த்துக்கலாம் இல்லையா? அதுக்கு உனக்கு நம்பிக்கை வர்றதுக்காக தான் உன்னை வர சொன்னேன். காந்தி இயற்கை வைத்தியத்தை கொண்டாடினார்னு உனக்கு தெரியும். இயற்கை வைத்தியத்தில் பிரார்த்தனைக்கு தான் முதலிடம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை மாதிரி சிரிச்சார் Periyava. நாமும் நமக்கு ஏதாவது உடம்புக்கு வந்ததுன்னா மாத்திரைகளோட சேர்த்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்தையும் சொல்லலாம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
நாராயண் சேவா சன்ஸ்தான் மூலம் இருபத்தி எட்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை மகேஸ்வரி பவன், ஐந்தின் கீழ் முன்னூற்றி அறுபத்தி எட்டு, தடாகம் main road, K N G Pudur பிரிவு, சோமையம்பாளையம், கோவை, tamilnadu இல் பிரம்மாண்டமான நாராயண் இலவச மூட்டு மற்றும் காலிப்பர் அளவீட்டு முகாம் நடத்தப்பட இருக்கின்றது. விபத்தில் சிக்கி கை கால்களை இழந்த மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகள் அனைவரும் முகாமிற்கு வந்து அளவுகளை எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். புது உறுப்புகளை பரிசளிக்கும் நிறுவனத்தின் இந்த உன்னத முயற்சியால் மாற்றுத்திறனாளிகள் தங்களின் சொந்த கால்களில் நிற்க முடியும். மேலும் விவரங்களுக்கு எட்டு ஆறு ஆறு பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஐந்து அல்லது ஏழு பூஜ்ஜியம் இரண்டு மூன்று ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது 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 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.